திரு நித்யானந்தம், இப்போ வந்து சங்கத்தமிழ் அவர்கள் பேசியிருந்தாங்க. இது வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு நடவடிக்கை மட்டும் அல்ல, இதற்கு பின்னால் இருந்து பாஜக எங்கே அவர்கள் இயக்குகிறதோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எங்களுக்கு இருக்கு. இங்கே யார் வர முடியாது, ஒருவேளை வடமாநிலத்தில் வந்தால் வரலாம் அப்படிங்கிற ஒரு அச்சம் எங்களுக்கு இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் உச்சநீதிமன்றத்தை நாடுவதும் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுவதுமாக இந்த இயக்க இந்த விஷயத்தை நோக்கி நகர்கிறோம் அப்படின்னு சொல்றார். ஆனால் பாஜகவை சேர்ந்திருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் இணையமைச்சர் எல் முருகன் சொன்னா இது ஒரு காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லும்போது ஒரு மக்கள் இயக்கமா எல்லாம் சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதிமுகவும் இதை வரவேற்கிறது அப்படின்னு பார்க்கணும். இதுதான் கரெக்டான டைம், ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்கன்னு திமுக உள்ளிட்ட கட்சிகள் கேட்கிறாங்க. என்ன பதில்?
Meiporul Kaanbathu Arivu நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாக்காளர் திருத்த பணி, எஸ்ஐஆர் என்று சொல்லுவோம். வாக்காளர் பட்டியல் திருத்துவது, சிறப்பு வாக்காளர்னு எஸ்பெஷல் இன்வெஸ்ட். அது இது வந்து ஏற்கனவே நாம் இவ்வளோ நேரம் பேசுனது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது, இருந்தது ரெண்டாயிரத்தி இரண்டு வரை.
சரி,
இது தொடர்ந்து நடைபெற வேண்டிய ஒரு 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 அவசியம் இருக்கிறது, நடைமுறை.
நடைமுறை தேவைப்படுகிறது,
ஆக இதனை எதிர்ப்பது என்பது எந்த பொருளிலே எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு சரியான புரிதல் இல்லை என்பதாகத்தான் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும்.
ம் ஒரு அச்சம் இருக்குன்னு சொல்றாங்க, ஒரு பயம் இருக்கு எங்களுக்கு, இது கொண்டு வரது மூலியமா இது பின் மோட்டிவ் வேறையா இருக்குமோ அப்படின்னு கேட்கிறேன்.
அச்சம் இருக்கிறது என்றால் அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் தான், அச்சம் இருக்கத்தான் செய்யும்.
ம்
ஏனென்றால் அவர்கள் நான்கு ஆண்டுகளாக செய்ய முடியாததையெல்லாம் இப்பொழுது கேள்வி கேட்க தொடங்கிவிட்டார்கள் மக்கள். எனவே அவர்களுக்கு மீண்டும் ஆட்சிக்கு வருவோமோ என்ற அச்சம் இருக்கிறது.
ம்
அந்த அச்சத்தினால்தான் இவற்றையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ம்
ஆயிரத்தி நம்முடைய ரெண்டாயிரத்தி பதினாறில் கலைஞர் அவர்கள் இங்கே முதலமைச்சர், இந்திரா மத்தியிலே congress கட்சி ஆட்சி செய்கிறது, இவர்கள் ஒன்றாக இருக்கிறார்கள். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த மாதிரி எஸ்ஐஆர் வேண்டும் என்று தேர்தல் கமிஷனிடம் முறையிட்டது திராவிட முன்னேற்ற கழகமா இல்லையா?
ம் அதான் சொல்றேன்.
அன்றைக்கு அது தேவையா இல்லையா?
ம் பதினாலு பதினாலு ம்
ஆக இது தேவை. முழுமையான மாற்றம், அதாவது வீட்டுக்கு வீடு சென்று செய்ய வேண்டும் என்பதுதான் எஸ்ஐஆர்.
ம்
எஸ்ஐஆர் வேண்டும் என்று சொன்னது திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்
அன்றைக்கு இருந்தது congress ஆட்சி மத்தியில். அப்பொழுது இல்லாத எதிர்ப்பு இப்போ ஏன் வருகிறது என்று சொன்னால், ஆர்எஸ்எஸ் பாச்சா இங்கே பலிக்காது என்று சொல்கிறார் முதலமைச்சர். இது எப்படி மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி. இதில் ஆர்எஸ்எஸ் எங்கே வந்தது? ஒரு சீரிய வழிகாட்டுதல் நம்முடைய ஐயா பாரிவேந்தர் அவர்களுடைய பாரிவேந்தர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் நான் இந்த இந்திய ஜனநாயக கட்சி ஐஜேகே சார்பில் பொறுப்போடு தான் பேசிக்கொண்டிருக்கிறேன்.
ம்
நாங்கள் மோடி அரசை ஆதரிக்கிறோம், என்டிஏவில் இருக்கிறோம்.
ம்
எனவே இது கட்சி செய்வதல்ல.
இல்லை, இப்போ உங்களுக்கு முன்னாடி பேசியிருக்கக்கூடிய சங்கத்தமிழன் அவர்கள் கூட இந்த சந்தேகத்தை தான் வச்சார். எங்களுக்கு பயமாக இருக்க, தலித்துகள் வந்து எங்கே ஓட்டுரிமை இழந்தவர்களாக ஆயிடுவார்களோ, சிறுபான்மையினர் வாக்குரிமை இழந்தவர்களாக ஆயிடுவார்களோ அப்படின்னு.
இங்கே பிரித்து பார்ப்பதற்கு எங்கே இடம் இருக்குது? நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க.
ம்
தேர்தல் கமிஷன்லேயோ பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடியவங்களோ அல்லது ஐஜேகே சார்ந்தவங்களோ வீடு வீடாக போய் பார்க்கறது இல்லை. அவங்களும் பார்க்கலாம், ஆனால் அவர்கள் செய்வதல்ல.
ம்
இது தமிழக அரசினுடைய ஊழியர்கள், தமிழக அரசு ஊழியர்கள் தமிழ்நாட்டில் இந்த எனிமினேஷனில் பங்கெடுக்கிறாங்க.
ம்
அப்போ நீங்கள் யாரை கொச்சப்படுத்துறீங்க? இந்த பணியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களை கொச்சப்படுத்தலையே நீங்கள்?
ம்
இவர்கள் தானே தேர்தல் கமிஷன் சார்பாக வீடு வீடாக செல்கின்றார்கள்.
ம்
அப்பொழுது வீடு வீடாக செல்லக்கூடியவர்கள் ஆளே இல்லாத பொழுது வாக்குகளை எல்லாம் போட்டு ஓட்டை பெட்டியானாலும் கூட வெற்றி பெறக்கூடிய தகுதி வாய்ந்த உங்களுடைய ஊழியர்கள் என்று நான் சொன்னால் அது அசிங்கம் அல்லவா?
ம்
அப்படித்தான் இருக்கிறது இந்த குற்றச்சாட்டு கூட.
சரி.
தமிழக அரசு ஊழியர்களை அவமானப்படுத்துகிறார்கள்.
ம்
எனவே அவர்கள்தான் வீடு வீடாக செல்கிறார்கள். அதிலே வேகமாக செல்வதற்கு அரசியல் கட்சியை சார்ந்த ஏஜென்ட்டுகள் உடன் உடன் போகிறார்கள்.
ம்
நீங்கள் சொன்னீங்க இஸ்லாமியருடைய ஓட்டு ஓட்டு மொத்தமாக போயிடுச்சு. பீகாரில் இவங்க சொல்லக்கூடிய இடத்துல எண்பதாயிரம் வாக்காளர் இஸ்லாமிய வாட்டு ஓட்டு திருட்டு நடந்து விட்டதுன்னு சொல்லுவாங்க.
ம்
மூணு தொகுதியில் அங்கே பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது.
ம்
இஸ்லாமியர்கள் தொகுதி அவர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும்.
ம்
அப்படிப்பட்ட இடத்துல மூணு தொகுதியில் பாஜக வெற்றி பெற்றிருக்குது. எப்படி அவங்களெல்லாம் நீக்க முடியும்? அவங்களெல்லாம் நீக்கிட்டு எப்படி இவங்க ஜெயிச்சாங்க? முஸ்லீமோட ஆதரவு இல்லாமலா ஜெயிச்சாங்க?
ம்
அதனால் இதெல்லாம் முழுக்க முழுக்க இவர்களுடைய பிடிவாதம். எதை மத்திய அரசு கொண்டு வந்தாலும் அந்த அதை எதிர்ப்பது, இவர்கள் சொல்வதையெல்லாம் மத்திய அரசு கேட்க வேண்டும் என்று சொல்வது, இதுதான் திராவிட முன்னேற்ற கழக திராவிட ஆட்சியினுடைய போக்காக இருந்து கொண்டிருக்கிறது. நான்கரை ஆண்டுகள் எப்படியோ தள்ளி ஆகிவிட்டது.
ம்
அது மட்டுமல்ல, நாங்கள் வந்து மத்திய அரசு வஞ்சிக்கிறது, தமிழனை தலை குனிய விட மாட்டோம் அப்படிங்கிறார். எஸ்ஐஆர் எடுக்கிறது தமிழனை தலை குனிய வைக்கிறது, நாங்கள் அதற்கு அனுமதிக்க மாட்டோம். இது அடிமை அதிமுக அல்ல. இதில் அவங்க எங்கே வந்தாங்க?
ம்
எஸ்ஐஆர் பற்றி நீங்கள் பேசுகிறீங்க
ம்
இல்லை, அவங்க அதை ஆதரிச்சிருக்காங்கன்றதுனால சொல்றாங்க,
அண்ணா. இது அடிமை எஸ்ஏ
ஆதரிப்பவர்கள்ங்கிறனால சொல்றார்.
அதை ஆதரிச்சிருக்காங்கன்றதுனால.
இது அடிமை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, முதுகெலும்புள்ள திராவிட மாடல்.
ம் ம்
இந்த முதுகெலும்புள்ள திராவிட மாடல்லாம் அவசர கால நிலையில் எத்தனை மேடைகளை ஏறினார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும்.
ம்
அத்தனை பேருமே ஆளையாக காணோம்.
ம்
இதையெல்லாம் நான் அந்த காலத்தில் அரசியலில் இருந்தனால உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன்.
சரி.
அதனால் இது தேர்தல் கமிஷனையும் பட்டியலை திருத்தக்கூடிய அரசு ஊழியர்களையும் அவமானப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
ம்
இது தவறான பெயர்கள் இருக்கிறது. இறந்து போனவர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து யாருமே சாகலைங்கிறோமா சொல்லுங்கள்.
ம்.
அதுக்கு தான் எஸ்எஸ்ஆர்
ஒரு அவசர கதியில ஏன் கொண்டு வரீங்கன்னு கேட்குறாங்க. இந்த அவசரம் எதற்காக தேவைப்படுகிறது?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இப்போ இருக்கக்கூடிய சூழல் அப்படி இல்லை, எஸ்எஸ்ஆரே நீங்க பண்ணலாமே.
ஏன்னா இப்போ இப்போ வந்து இப்போ நாட்டில் இப்போ நாட்டில் கொரோனா காலம்லாம் இல்லை.
ம்
இது இந்த நாட்டில் தமிழகத்தில் குறிப்பாக நவம்பர் டிசம்பர்லாம் மழைக்காலம் அல்ல எப்போவுமே.
ம் தேர்தல் முடிஞ்சக்கப்புறம் பண்ணிக்கலாம் பொறுமையாங்கிறாங்க.
யார் அதை முடிவு பண்ணுறது?
ம்
தேர்தல் கமிஷன் தானே முடிவு பண்ணணும். நீங்கள் என்ன தேர்தல் கமிஷனாக மாறுறீங்க?
தேர்தல் கமிஷனுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க.
கோரிக்கை வைங்க, நீங்கள் கோரிக்கை வைங்க.
ம்
அதுக்கு ஆர்எஸ்எஸ், பாஜக, தேசிய ஜனநாயக கூட்டணி இதெல்லாம் எதுக்கு? முதுகெலும்பு இல்லாத இதெல்லாம் எதுக்கு? தேவையில்லாத பேச்சு தானே இதெல்லாம்.
ம்
ஆக இவருடைய வன்மம், இவர்கள் எதிர்ப்பதெல்லாம் வன்மத்திலே தான் எதிர்க்கிறார்கள் என்பது அவர்கள் ஒதுக்கின்ற சொல்லிலே நமக்கு தெளிவாக தெரிகிறது.
பீகாரை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்றாங்க. பீகார்ல வந்து இப்போ எஸ்எஸ்ஆர் பண்ண இரு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் காணாமல் போயிட்டாங்க.
நான் தான் பீகாரையே சொன்னேனே, பீகாரில் மூணு இஸ்லாமிய தொகுதி இல்லை.
மறுபடியும் வந்து ஆதார சேர்த்தக்கு அப்புறம் தான் மறுபடியும் அந்த எண்ணிக்கை வந்து வெகுவாக குறைந்தது. அதற்கு பிறகாக மறுபடியும் வந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் குறைந்திருக்கிறது. அதிலும் பெருவாரியானவர்கள் வந்து தலித்துகளாக இருக்கிறார்கள், சிறுபான்மை வாக்குகளாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுங்கிற.
அந்த சிறுபான்மை தொகுதி பெரு சிறுபான்மை பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதியில் பாஜக மூணு சீட் ஜெயிச்சிருக்கு.
ம்
நான் சொல்லிகிட்டு இருக்கேன், ஆதாரபூர்வமாக சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
சரி.
எப்படி அவங்களெல்லாம் இவங்க எடுப்பாங்க?
ம்
எப்படி இஸ்லாமியர்களுக்கு விரோதமாக இவர் இருப்பார்கள்? ரெண்டாவது, எப்படிங்க தலித்து இஸ்லாமியர்னு பிரித்து எனுமரேஷன் பண்ணுவாங்க?
ம்
எனக்கு அது ஒன்றுமே புரியல. வீடு வீடாக போகிறாங்க,
ம்
அதுதான் ஏஜென்ட் வச்சிருக்கீங்க.
மூன்று முறை போவாங்க, மூன்று முறை போவாங்க, மூன்று முறையுமே அவங்க கிடைக்கலன்னு வைங்க, மூணு முறையும் அவங்க கிடைக்கல, அந்த ரெண்டு பேருமே இருக்கலை, வந்துட்டு போகணும்னு சொல்லுவாங்க, அக்கம் பக்கத்தை சொல்லிட்டு போவாங்க.
ம் ம்
மூன்று முறையும் அவங்க கிடைக்கலன்னா வீட்டிலேருந்தே பண்ண முடியும்னு சொன்னார் ஐயா.
ம்
சொன்னார் வீட்டிலேருந்தே நம்ம எனுமரேஷன் பண்ணிக்க முடியணும். இதில் வாக்காளர் திருத்தம் என்று சொல்லி நம்முடைய மாநகராட்சி அலுவலகங்களை வைப்பார்கள்.
ம்
நாம் அதை போய் நேராக கூட பார்க்கலாம். பாமரர்களாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு கம்ப்யூட்டர் தெரியாதுன்னா உங்களுடைய பஞ்சாயத்தில் அலுவலகத்தில் தான் இருக்குது, அங்கே போயிட்டு நீங்கள் பார்க்கலாம், உங்கள் பேர் இருக்கான்னு பார்க்கலாம்.
ம் ம்
இல்லைன்னா அங்கே உள்ள அதிகாரி எடுத்துட்டு என் பேர் விட்டு போயிருக்குப்பா போடுப்பான்னா போட போகிறாங்க.
ம்
இறந்து போன ஒரு பட்டியல் அங்கே இருந்ததுன்னா நீக்கினாங்கன்னா அவங்க கேட்க முடியாது. இவ்வளோவெல்லாம் விஷயங்கள் படிக்காதவர்களுக்கு அங்கே இடம் இல்லாமல் இல்லை.
ம்
எனுமரேஷனுக்கு, அதாவது வாக்காளரை சேர்ப்பதற்கு ஒரு மாதம் எடுத்தால் விடுபட்ட வாக்காளர்களை சேர்ப்பதற்கும் ஏதேனும் அவர்களுடைய பேருக்கு அவர்களுக்கு ஏதேனும் குறை இருந்தால் அதை சொல்வதற்கும் ஒன்றரை மாதம் கொடுத்துருக்காங்க.
ம்
ஒரு மாதம் எனுமரேஷனுக்கு அர தேர்தல் கமிஷன் வேலை செய்வதற்கு, ஒன்றரை மாதம் மக்களுக்கு.
ம்
உங்களுக்கு ஏதேனும் இதில் பிரச்சனைகள் இருந்தால் உங்கள் பெயர் விடுபட்டிருந்தால் நீங்கள் உடனடியாக செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒன்றரை மாதம் கொடுத்து, இதை காட்டிலும் அரை மாதம் கூட கொடுத்துருக்காங்க.
ம் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. ம் ம்
ஆமாம், அப்போ மக்களை மதிக்கிறார்கள், மக்களுடைய ஜனநாயகம் வலுப்பெற வேண்டும், சரியான தேர்தல் நடத்த வேண்டும் என்று தேர்தல் கமிஷன் விரும்பு, அதனுடைய கடமையை அது செய்கிறது.
ரைட்.
இதில் வந்து கட்சிக்கெல்லாம் ஒன்றுமே சம்மந்தம் கிடையாது.
ம்
இதில் கட்சி பார்த்தது கட்சி பார்க்க. ஆக முதல்ல என்ன பண்ணாங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் ப்ராப்ளம்னாங்க.
ம்
அது கேரளாவில் வரல, வெஸ்ட் பெங்காலில் வரல, தமிழ்நாட்டில் வரல, இது போன்ற பல இடங்களில் அந்த மிஷின்லாம் ரொம்ப பக்காவாக கொடுத்துட்டாங்க.
ம்
வடநாட்டில் வந்து பாஜக எங்கே வலுவாக இருக்கோ அங்கே மாற்றிட்டாங்க.
ம்
வலுவாக இருக்கிற இடத்துல மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? மாற்ற வேண்டிய இடம் கேரளா, தமிழ்நாடு, எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய பாஜகவே இல்லாத இடத்துல தான் மாற்றணும்.
சரி. ம்
ஆனால் இங்கெல்லாம் எதிர்கட்சி வெற்றி பெற்றது மாற்றத்துக்கு ஏமாந்துட்டார் மோடி.
சரி.
அவருக்கு வாய்ப்பு இருக்கிற இடத்துலலாம் மாற்றிட்டார். அப்படி தானே எடுத்துக்க முடியும்?
ரைட். சரி, நீங்கள்
இப்படிப்பட்ட வன்மை அவர் வன்மம் அவர்கிட்ட இருக்கிற காரணத்தினால அரசாங்கம் எதை செய்தாலும் கூட இதில் சமூக நீதி மறுக்கப்படுகிறது.
ம் ம்
அதையும் சொல்லியிருக்காங்க, சமூக நீதி மறுக்கப்படுகிறது, சமூக நீதி கிடையாது. என்னென்னலாம் சொல்கிறான் பாருங்கள். மாநில உரிமைகள் பறிக்கப்படுகிறது. ஏன் உங்களுக்கு வாக்காளர் பட்டியலே இல்லாமல் நீங்கள் தேர்தல் நடத்திட்டு போவீங்க, மாநில உரிமை பறிக்கப்படுதுன்னா என்ன அர்த்தம்?
வாக்காளர் பட்டியல் இல்லாமல் எப்படி தேர்தல் நடத்த முடியும்?
மாநில உரிமை வந்து எஸ்ஐஆர் போடும்போது த பறிக்கப்படுகிறதுன்றாங்களே, இது மாநில பொறுப்பாது?
ம் இப்போ ஏதாவது ஒரு ஆவணம் இல்லைன்னா கூட அவர் வந்து வாக்காளராக பதிவு செய்ய முடியாதுங்கிற ஒரு சூழல் ஒரு இருக்குது.
வாக்காளர் பட்டியல் எந்த ஆவணம்?
அவங்க கொடுக்கப்பட்ட ஆவணத்தில் பதினொன்று எதுவும் இல்லைன்னா ம்
உங்களுக்கு நீங்கள் வாக்காளராக இருக்கணும்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு எனக்கு தெரிஞ்சு நான் படித்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி நீங்கள் வாக்காளராக ஏற்கனவே இருந்து விடுபட்டிருந்தால் ஒன்றுமே தேவையில்லை.
அவங்களுக்கு தேவையில்லை, அவங்களுக்கு வேண்டியதில்லை.
எதுவுமே இல்லாமல் அவங்க அவங்களோட பேர் இத்தனை ஆண்டுகள் இல்லாமல் இருந்திருக்குமானால் பதினோரு ஆவணங்களை கேட்கிறார்கள். இப்பொழுது ஆதாரையும் சேர்த்து, ஏன் ஆதாரம் சேர்த்தாங்கன்னா அது குடியுரிமைக்கானது அல்ல.
ம்
ஆதாரம் என்பது அவர்களுடைய முகவரிக்கான ஆதாரம், அவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரம்.
ம் ம்
ஆக அவர்களுக்கு வாக்குரிமை உண்டு, ஜனநாயகத்தில் அவர்களுக்கு இடம் கொடுக்குறாங்க.
சரி.
பா நேற்று கூடங்க எண்பத்தி நாலு பேர் மேற்கு வங்கத்தில் கைது பண்ணியிருக்காங்க. பங்களாதேஷ்லேருந்து ஊடுருவி வந்து அங்கே குடியிருந்திருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் நாட்டுக்கு ஓடி போகும்போது கைது செய்திருக்காங்க.
அதுதான் வந்து அவர்கள் அந்த மா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் சொன்னால் ஐம்பது வருஷமா இங்கே இருக்காங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக குடியுரிமை கொடுக்கத்தானே வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க.
அவங்க தான் அவங்க ஆட்சி, அவங்க அரசு தானே கைது பண்ணியிருக்கு.
ம்
கைது பண்ணது அவங்க அரசு தானே.
சரி. அது அது புதிதாக வந்தவர்கள் இப்போ இப்போ இன்ஃபில்ட்ரேட் ஆகி வந்தவங்க.
அறிக்கையே மம்தா பானர்ஜி
அவர்கள் சொல்வது முன்னாடி இருந்தே இங்கேயே இருக்கக்கூடியவர்களாக சொல்கிறார்கள்.
அதைத்தான் அதைத்தான் அவங்க உங்கள் குடியுரிமை சட்டத்தில் அதைத்தான் சொன்னாங்க. யார் இன்ஃபில்ட்ரேட் ஆகிட்டு வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் வாக்குரிமையோ குடியுரிமையோ கிடையாது.
சரி.
சட்டப்படி எந்த நாட்டில் இருந்து வந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இங்கே இருந்திருக்கிறார்கள் என்ற ஆதாரம் அவர்களுக்கு இருக்குமானால், ஏழு வருஷம் இருந்தது, அஞ்சு வருஷம் நினைக்கிறேன் இப்போ, அப்படி இருக்குமானால் எந்த நாட்டை சா பாகிஸ்தானை சார்ந்தவர்கள் கூட இந்தியாவில் குடியுரிமை பெறலாம்.
ரைட். ம் ம்
அந்த சட்டம் இருக்குது. எங்கே இங்கே ஒதுக்கியிருக்காங்க? மதம் பார்த்து ஒடுக்கப்பட்ட சமுதாயம், மதத்துக்காக ஒதுக்கப்பட்டவர்கள், கிறிஸ்துவர்களோ ஜைனர்களோ இந்துக்களோ யாராவது பாகிஸ்தானில் பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்கள ஏற்றுக்கிறோன்னு சொன்னாங்க.
ம்
பாதிக்கப்பட்டவங்களை யார் ஏற்று? இப்போ ஹசீனா வந்தாங்க, அவங்கள வந்து கொடுமைப்படுத்துனாங்க.
ம்
இங்கே நம்ம இடம் கொடுக்கலையா?
ம் ஹசீனா வந்ததன் அடிப்படையில் மற்றவர்கள் உள்ள வர மாட்டாங்களே. ஹசீனா வந்து ஒரு நாட்டினுடைய முக்கியஸ்தராக இருந்தார், அவர் இந்த நாட்டினுடைய அதிபராக இருந்தாரா?
நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்காக தான் சொல்கிறேங்க.
சரி சரி.
மற்ற நாடெல்லாம் ஏன் ஏற்றுக்கல?
ம்
நம்மளுக்கு மட்டும்தான் மனிதாபிமானம் இல்லையா? அப்போ மோடி அரசுக்கு மனிதாபிமானம் இருக்குல்ல, மற்றவங்களுக்கு இல்லை இல்லை.
சரி, ரைட். நான்
ஐம்பத்தொன்னுலேருந்து எட்டு முறை இதை நடந்திருக்கு.
ம்.
ஒரு ஏறத்தாழ இருப ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் இந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நடைபெறலை. நடைபெற வேண்டும் என்பது இந்த கணக்கை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நாம் அதை நடத்தாமல் வச்சுருக்கோம். அதை நடத்துறது பாஜக ஆட்சி இருக்கிறதுனால நடக்குதுங்கிறதுனால பாஜக நடத்துறது இல்லை, அது அரசு தன்னுடைய கடமை செய்கிறது.
ரைட்.
அது அட்டானமஸ் பாடி எலெக்ஷனு. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அறிக்கையில், ஸ்டாலின் அவர்களுடைய அறிக்கையில், இது அசாதாரண சூழ்நிலை அப்படின்னாரு. நவம்பர் டிசம்பர் தமிழ்நாட்டுக்கெல்லாம் மழை கிடையாது எப்போவுமே. இப்போ எல்லாம் மாறி போச்சு. இப்போ எப்போ மழை வரும் எப்போ வராது தெரியாது. எப்போ சாதாரண சூழ்நிலைன்னு யாராலையும் சொல்ல முடியாது.
சரி, ரைட்.
அதில் முக்கியமாக மழையும் பொங்கல் திருநாள் கொண்டாட்டம் இருக்கிற நேரத்தில் போய் எடுக்கலாமா அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
ஆக பொங்கல் திருநாளை மிகச் சிறப்பாக இன்றைக்கு நினைவு கூர்ந்து அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
சரி, ரைட், நன்றி.